ஹாய்ங்க, இங்கே பாருங்கள். இப்போ வந்து காலைல இன்றைக்கி நான் பூஜை பண்ணுறதுக்கு, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு காலைல அஞ்சே கால் ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், இது கோலம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். அப்படியே வாங்க, என் வாசல் கோலம். இங்கே பாருங்கள், வாசப்படி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். பூ இல்லைங்க, பூ இப்போ அப்புறமா தான் காலைல தான் விடிஞ்சு தான் வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வாங்க, வீடெல்லாம் நேற்றே மொழுகி விட்டேங்க. இங்கே பாருங்கள், லைட் ஆஃப் பண்ணிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், அதே வெளியே பாருங்கள், இருட்டாக தான் இருக்குங்க. இன்னும் பொழுது விடியலங்க, எதுவுமே தெரில வெளியே. இப்போ பாருங்கள், பிரம்ம முகூர்த்த பூஜை என் மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியாக பண்ணி முடிச்சுட்டேங்க. என்ன ஒன்றுன்னா பூ இல்லைங்க, அதாங்க. சமையக்கட்டுக்கு போய் அரிசி ஊற வச்சுட்டேங்க. இங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணிட்டேன். எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு, என்ன பொழுது விடியலங்க.